indian 2 இப்போ இந்த வீடியோவில் indian 2 படத்தோட முதல் நாள் வசூல் நிலவரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது indian 2 முதல் நாள் அந்த படத்தோட விமர்சனம் எப்படி இருந்துச்சுன்னா கலவையான விமர்சனமாக இருந்துச்சு. kamal ரசிகர்கள்லாம் படம் நல்லா தான் இருக்குது, என்ன உங்களுக்கு பஞ்சாயத்து அப்படின்னாங்க. சில பேர் வந்து எங்க படம் நல்லா இல்லைங்க அப்படின்னாங்க. சில பேர் வந்து ஓகேங்க ஒரு தடவை பார்க்கலாங்கன்னாங்க. சில பேர் முதல் பாகத்தை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றுமே இல்லைனாங்க. இப்படி பல கலவையான விமர்சனங்கள். சரி, இப்போ இந்த படத்தோட முதல் நாள் வசூல் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு. அதுவும் தமிழ்நாட்டில் பல ஊர்களில் இந்த நைட்டு ஏகப்பட்ட அளவுக்கு மழை பெஞ்சுது. ஏகப்பட்ட மழை, நிறைய மழை, ஊரில் மழை. ஸோ இதனாலேயே நைட் ஷோ காட்சிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ அது இந்தியன் டூக்கு வந்து கொஞ்சம் அஃபெக்ட் தான். அதனால தான் தமிழ்நாட்டில் மட்டும் பதிமூணு கோடிக்கு மேலே வசூலாக இருக்குது. நைட் ஷோ மட்டும் மழை வராமல் இருந்ததா பல ஊர்களில் இந்த படம் இன்னும் சில கோடிகளை கூட அதிகமாக சேர்த்து வசூலாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இது தமிழ்நாட்டு நிலவரம். இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வசூல் செய்தது மூணு புள்ளி மூணு கோடிகள் வசூலை வந்து முதல் நாள் பெற்றிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலம், அதாவது ஆந்திராவில் பாரதியுடு டூ அப்படின்னு பேர் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட பாருங்க, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குமோ அந்த அளவுக்கு ஆந்திரா மக்கள் இந்த படத்துக்கு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடிக்கு மேலே இந்த படம் வசூலாக இருக்கு. தமிழ்நாட்டில் பதிமூணு கோடிக்கு மேலே, ஆந்திராவில் பன்னெண்டு கோடி அப்படின்னா அது சாதாரண விஷயமே இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஈக்குவலாக தெலுங்குலையும் இந்த படத்துக்கு ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கேரளா மாநிலம். இப்போ இந்த படம் வந்து கேரளாவில் ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ஹிந்தி, நமக்கே தெரியும் ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமே சரியாக போகலை. ஹிந்தியில் வந்து இந்த படம் ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடி தான் வசூலாயிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் பதிமூணு கோடிக்கு மேலே, கர்நாடகாவில் மூணு புள்ளி மூணு கோடி, ஆந்திராவில் பன்னெண்டு கோடி, கேரளாவில் ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு கோடி, ஹிந்தியில் இந்த படம் ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு கோடி. ஓகேங்களா? இப்போ ஓவர்சீஸில் இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னா, அதாவது யூஎஸில் ஒன் மில்லியன் டாலர்ஸ், அதாவது எட்டு கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு முதல் நாள். அடுத்ததாக கனடாவில் இந்த படம் முந்நூறு கே டாலர்ஸ் வந்து வசூல் பண்ணியிருக்கு. அதாவது நம்ம நாட்டு தொகையில் ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூகே, இந்த லண்டன் ஏரியாக்கள் நூற்றி பதினாலு கே பவுண்ட்ஸ் வந்து வசூலாயிருக்கு, ஒன்று புள்ளி பத்து கோடி. ஸோ யூஎஸில் எட்டு கோடி, கனடாவில் ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி, யூகேல ஒன்று புள்ளி பத்து கோடி. இப்போ ஓவர்சீஸ் டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூணு மில்லியன் டாலர் வந்திருக்கு. அதாவது இருபத்தி அஞ்சு கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடாக இந்த படம் மொத்தமாக எவ்வளோ கலெக்ட் பண்ணிக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பாருங்க, இந்த படம் வந்து தமிழ்நாட்டிலையும் ஆந்திராலையும் சக்க போர்டு போட்டிருக்கு முதல் நாள், அமெரிக்காலையும் மிகப்பெரிய வசூல். ஸோ இப்படி முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு சரியான வசூலை குவித்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முதல் நாள் ஐம்பத்தி ஏழு கோடி வசூல் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ இப்போ முதல் நாள் indian 2 இந்த அளவுக்கு வசூலை குவிச்சது ஒரு பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. இத்தனையும் கலவையான விமர்சனங்கள் வந்தும் கூட. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன அந்த ஐம்பத்தி ஏழு கோடி எல்லாமே தோராயமாக தான். இதில் வந்து சில கோடிகள் அதிகமாக கூட இருக்கலாம். ஏன்னா எப்பவுமே வந்து நாம் வந்து கரெக்டான அப்டேட் தான் கொடுப்போம். இதில் வந்து இன்னும் சில ஏரியாக்களில் வசூல் நிலவரம் நம்ம கைக்குன்னு வரல. இன்னும் சில மணி நேரங்களில் அந்த படத்தோட சின்ன சின்ன ஏரியாக்களில் நாம் இப்போ சொல்லாமல் விட்டு போன ஏரியாக்களில் எவ்வளவு வசூல் அப்படிங்கிற நிலவரம் தெரிஞ்சிடும். ஸோ அதையும் சேர்த்தி முதல் நாள் indian 2 வசூல் எவ்வளவு அப்படிங்கிறத ரொம்ப கிட்டத்தட்ட தோராயமாக இல்லை, கரெக்டாக எவ்வளவோ அதை நம்ம சொல்லிடுவோம். இப்போதைக்கு ஐம்பத்தி ஏழு கோடி வேர்ல்டு வைடா. ஸோ இப்போ இந்த indian 2 முதல் நாள் வசூல் ஐம்பத்தி ஏழு கோடிக்கு மேலே ஆயிருக்கு. குறிப்பாக இன்னும் சில ஏரியாக்களை வர வேண்டியது. இந்த வசூலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த விமர்சனத்துக்கும் இந்த வசூலுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா? விமர்சனத்தால் இந்த படத்தோட வசூல் பாதிச்சுதா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இந்தியன் டூவோட முதல் நாள் இன்னும் விட்டு போன ஏரியாக்களும் சரி, indian 2 படத்தோட இரண்டாம் நாள் வசூல் என்ன எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கரெக்டான டைமில் அப்டேட்டை வந்து சொல்கிறோம். ஸோ அது வரைக்கும் இந்த மீடியா தர்பார் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே indian 2 படத்தோட வசூல் இன்னும் எவ்வளவு அடிக்கும் அப்படிங்கிற உங்கள் தோராயமான அமௌண்ட் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.